திசையும் புகழ் மணக்க
Tisai TV.
போட்டுட்டு வராரா?
வராரா?
ஆண்டவனை பரிசோதிக்க வேண்டும், ஈசனை பரிசோதிக்க வேண்டும், இறைவனை பரிசோதிக்க வேண்டும், உடையவனை பறிக்க வேண்டும்.
வேண்டும். ஆமையா. சரி. வேண்டும்.
வேண்டும்.
உமா நினைக்கின்றாள், சங்கரி நினைக்கின்றாள், சிவகாமி நினைக்கின்றாள், ஆவுடை கோமதி நினைக்கின்றாள்.
அம்மா. ஆமா. சரி. ஆமா.
ஆண்டவனை பரிசோதிக்க வேண்டும் என்று சொல்லி பார்வதா தேவியானவர் தேவதச்சரை அழைத்து, எப்பா தேவதச்சா, பார்வதா தேவியானவளுக்கு ஒரு கட்டச்சிமிழ் உண்டு செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்ல விஸ்வபிரம்மா வருகின்றார், தேவதச்சர் வருகின்றார்.
வேண்டும் ஆமையா. ஆமா. ஆமா. என்ன என்ன? சரி. ஆ. சொல்ல. என்ன செய்கிற? ஆமா.
அன்னையுடைய வார்த்தையை கேட்டு, பார்வதியுடைய வார்த்தையை கேட்டு சிமிழ் செய்ய வேண்டும் என்று தேவதச்சரானவர் விஸ்வபிரமானவர் என்ன விதமாக சிமிழ் செய்ய வருகின்றார்?
கேட்டோம். ஆமா. என்று ஆமையா. ஆமோவா. எப்படி எப்படியா?
அவர் காஞ்சரங்கம்பு வேட்டே, காஞ்சரங்கம்பு கடைந்தார சிமிழாக அவர் நாலு நல்ல வாசல் வைத்து 9 படி அமைத்து அங்கே கோபுரம் பந்த ஆஞ்சதிக்கு, கோபுரம் பந்த ஆஞ்சதிக்கு தேவதச்சர் விஸ்வ பிரம்மா
கோபுரம்
அங்கே சிமிழுக்கூடு கடைத்தாரே. ஏ தேவதச்சர் விஸ்வ பிரம்மா அங்கே கட்டச்சீமி உண்டு செய்து ஏ சிறுகோணி பூட்டு போல் அங்கே விஸ்வ பிரம்ம வாராரே, ஏ தேவதச்சர் வாராரே. அங்கே கட்டச்சீமி உண்டு செய்து, ஏ கட்டச்சீமி உண்டு செய்து ஏ வாராரே விஸ்வ பிரம்மா. அங்கே பார்வதி அழிடமதில ஏ தேவதச்சர் வாராரே, யோ ஈஸ்வரே அழிடமதில எப்பா விஸ்வபிரம்மவாராரே சிமிழுக்கூடு கொண்டல்லவோ ஏ சிவனோர்த வீடமதில அங்கே கட்டச்சீமிழ் கொண்டல்லவோ கட்டச்சீமிழ் கொண்டல்லவோ ஏ இது சமயம் வாராரே.
கொண்டல்லவோ
தேவதச்சர் விஸ்வபிரமோனவர்
ஆமையோ
சிமிழுக்கூடு கடைந்து பார்வதா தேவியிடத்தில் கொண்டு வந்து கட்டச் சிமிழை கொடுக்கின்றார்.
அவன வந்து ஆமையா ஆனவள்
கண்ணந்தங்கையானவள் சிமிழுக்கூடை வாங்குகின்றார்.
சரி என்னய்யா பாராட்டி என்ன?
தேவதச்சருடைய கைவண்ணத்தை பாராட்டுகின்றார். ஆஹா, எப்பேற்பட்ட கைவண்ணம்!
கைவண்ணம்.
விஸ்வபிரம்மாவுடைய கைவண்ணத்தை பாராட்டி முத்துமாலையை கலத்தி பரிசாக அளிக்கின்றாள்.
ஆமா. பாராட்டி கலத்தி ஆமா.
என் தேவி பார்வதா தேவியானவள் ஆண்டவனை பரிசோதிக்க வேண்டும், நாதனை பரிசோதிக்க வேண்டும், உடையவனை பரிசோதிக்க வேண்டும்.
ஆனவள் வேண்டும், வேண்டும். ஆமையா. ஆமாண்டே.
பார்வதா தேவியானவள் என்ன விதமாக பரிசோதனை செய்கின்றாள்?
ஆமா. எப்படி
அவ ஆணரும்ப பெண்ணரும்ப
எப்படியா? பெண்ணரும்பு
ஆணரும்ப பெண்ணரும்ப
பெண்ணரும்பு
இரண்டு நல்ல சுற்றரும்பு
இரும்பு
சிவனார் தேவி பிடிக்காள
பிடிக்கோளோ
இரண்டு நல்ல எறும்புகளை
எறும்புகளை
ஈசதேவி பார்வதியா
பார்வதியாள்
சிமிழுக்குள்ள அடைக்காளா
கோலம்
சிமிழுக்குள்ளதான் அடைத்து ஏ சிறுகாணி பூட்டைத்தானே ஆணி போட்டுத்தானே பார்வதியா போட்டுதானே எப்பா பார்வதியா போட்டுதானே.
தானடைத்து உடைதான ஓட்டுவாளாடு ஓட்டுவாளே. அப்படியே அதான் ஆமோ
போட்டானே பார்வதியா போட்டு
போட்டுவாளே.
பார்வதியா போட்டுவாரே போட்டுவாரே.
அங்கே சிறுகோணி பூட்டைத்தானே ஏய் பார்வதியா பூட்டுவாளா.
பூட்டைத்தானே போட்டுவாளா.
அங்கே செம்பழக்கூடு தன்னதைத்தான் பார்வதி முந்தானையில் முடியுதாள.
தன்னதை தான் முடியுவாளாள்.
ஏ முந்தான தன்னதைத்தான் பார்வதி கட்டலில சொருகுதாள.
தன்னதை தான் திருகுவாளாள்.
ஏ அம்மையான பார்வதியோ அங்கே கைலாயம் தன்னதில ஏ கடவுளில்லா நேரத்தில அவ என்ன வீதம் வந்தாளான
பார்வதியோள் தன்னதிலை நேரத்திலோ அலே மர்தோலே அடே
வந்தாளா அன்னையான பார்வதியோ.
பார்வதியோள்
ஏய் அன்னையான பார்வதியோ பார்வதியோ.
பார்வதியோள். அப்படியே
எங்கட அன்னை சிவகாமி ஆதி பரமேஸ்வரியானவள் ஆண்டவன் சிவபெருமானிடத்தில் மனக்குறையை தெரிவிக்க வேண்டும் என்ற மகமாயி பார்வதா தேவியானவள் கைலாசத்தில் ஈசன் இல்லாத நேரத்தில் பார்வதா தேவியானவள் என்ன விதமாக அமர்ந்தாள்?
ஐயோ ஆமா வேண்டும். ஆமா ஆமையா ஆமா ஆமையா ஆனவள் இப்படி
பார்வதா தேவியானவள் ஈசன் இல்லாத கைலாசத்தில் அவளோ நீட்டினகால் மடக்கலையே, நீட்டினகால் மடக்கலை, கவர்ந்த முகன விரலை வட்டம் தங்க பார்வதி கைலாயம் தன்னதியில வாடிய முகத்தோடு ஏய் வாட்டமாக இருக்காள்.
இருக்காளாயே
கண்ணீரும் கவலை கண்ணீரோ பார்வதியா இருக்காளே.
கவலையோள் கவலையோள் காலே ஏய்
கட்டளை பார்வதியா
அரே
வாடிய முகத்தோடு வாடிய முகத்தோடு வாட்டமாக இருக்கா.
ஆடே ஆடே ஆளாய
ஈசனில்லா கைலாச உறைந்த கூந்தல் முடியாமல் பூமாதேவி இருக்காள்.
ஆடே ஹோய ஆமல் ராமே ஹோய ஆடே
நீட்டினால் மடக்கா கவிழ்ந்த முகனும் மறாமல் வாடிய முகத்தோடு வாட்டமாக இருக்காள்.
ஆளாயேவ உமாள் ஆளாயேவ
கண்ணீரும் கவலையும் கட்டளை பார்வதியா இருக்காள். ஈசனில்லா கைலாசத்தில் அம்மையான பார்வதியா வாடேய முகத்தோ வாடேய
பார்வதியாள் முகத்தோடு முகத்தோடு
வாட்டமாக இருக்கார்.
ஏய்
அப்போ ஆண்ட வந்தான் சிவபெரும் யோயிரேழு உலகம் இறைவன் இறையளந்து வாரார்.
பெருமான்
எங்க எங்கே வாராரான ஆண்ட வந்தான் சிவபெருமா கைலாய வாசலில் கடவுளுமே வாரா. கைலாயம் தன்னதி ஈஸ்வரனு வாரா. எங்க எங்கே வாராரான ஆண்டவன் தான் சிவபெரும் கைலைக்கு தவாரா. கைலைக்கு கடவுளான பகவான்.
கடவுளான பகவானோ.
யாரோ வடக்கு வாசக்கோட்டையில வாரார் அப்ப பகவான் கைலைக்கு தவார போது அண்ணன் தங்க பார்வதி பகவான் பார்க்கல, பகவான்
பகலையோ பகலையே
வாரும் என்று கேட்கல, வந்து முகம் பேசல, ஏன் என்று கேளா எதிர்த்து முகம் பாரா.
பகலையோ அவள் அவள் பார்வதியாள்
அம்மையான பார்வதி பகவான் படியளந்து வார போது வாட்டமாக இருக்காள, வாட்டமாக பார்வதியோ. எங்கள் ஆண்டவன் சிவபெருமாளானவர் அகில உலகமெல்லாம் படியளந்து விட்டு ஆதி கைலைக்கு வருகின்றார்.
ஆனவர் விட்டு அமையா பெருமாள் என்னையா
ஆண்டவன் சிவபெருமாள் பார்வதா தேவியானவள் ஆண்டவன் படியளந்து வரக்கூடிய நேரத்தில் தினம் தினமும் சென்று பகவானுடைய பாதத்தை கழுவி கைலாசத்தில் வரவழைப்பது பழக்கம்.
நேரத்தில் சென்று கழுவி வழக்கம்.
இன்றைக்கு ஆண்டவன் படியளந்து வரக்கூடிய நேரத்தில் பார்வதா தேவியானவள் ஆண்டவனை வாரம்னு கேட்கல, வந்து முகம் பேசல, ஏன் வந்தீர்னு கேளாமல் எதிர்த்து முகம் பாராமல் மௌனமாக இருந்து கொண்டிருக்கின்றாள் மகேஸ்வரியானவள்.
நேரத்தில் ஆனவள் கேட்கவில்லை, பேசல, கேளாமல் சரி அமையா ஆனவள் என்னையா ஏ பார்வதி, ஏ பார்வதி, பார்வதி,
ஆண்டவன் சிவபெருமாள் பார்க்கின்றார். ஏ பார்வதி, ஏ பார்வதி, ஒரு நாள் இல்லாத திருநாளாக வாடாத திருமுகம் வாட்டங்கண்டு இருப்பதென்னம்மா, உடைய உலையாத கூந்தல் உலைந்திருக்கும் விவரம் என்னம்மா?
திருநாளாக என்னையா என்னம்மா கூந்தல் என்னம்மா?
நான் இல்லாத கைலாசத்திலே 33 கோடி தேவர்கள் யாராவது உங்ககிட்ட இடைஞ்ச பண்ணாங்களா?
சரி தேவர்கள் கிடையாது கிடையாது சுவாமி.
கிடையாதுங்க சாமி. நீங்க இல்லாத கைலாசம் சந்தோஷமாதாங்க இருந்தேன்.
சுவாமி என்னய்யா இருந்த?
அப்படியா? நான் இல்லாத கைலாசத்திலே நம்ம மூத்த மகன் ஆதி மூலம் ஏதாவது வம்பு கம்பு பண்ணானா?
ஆமா. என்னய்யா யாரு? ஏடு கிடையாது கிடையாது சுவாமி.
மூத்த மகன் ஆதி மூலம் பைத்தியக்கார பிள்ளைங்க, அவன் இருந்த இடத்திலே இருக்கான்.
ஆதி மூலம். ஆமா. பைத்தியக்கார பிள்ளைங்க இருக்கா?
அவனை பத்தி எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க.
பிரச்சனை கிடையாது.
கிடையாது.
அப்படியா அம்மா? நம்ம
ஆமையா.
ஆமா.
இளைய மகன் வடிவேல் முருகன், சுனாமி காத்த சுப்பிரமணியன், செந்திலாண்டவன், கடல் காத்த கந்தன் ஏதாவது சுழிச்சேட்டை பண்ணானா?
யாரு? முருகன். சரி. ஏடி கந்தன் அன்றுதானா? கிடையாது கிடையாது சுவாமி.
கடலை காத்துக்கிட்டு இருக்கார்.
ஆமா.
இருக்கானே.
சுனாமி காத்த சுப்பிரமணியன், அவனை பத்தி எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க.
சுப்பிரமணிய அவனுக்கு என்ன அழகனுக்கு?
ஆமா. யாம உன்னுடைய வாடாத திருமுகம் வாட்டங்கண்டு இருப்பதென்னம்மா?
திருமுகம் என்னம்மா?
உடைய உலையாத கூந்தல் தொலைந்திருக்கும் விவரம் என்னம்மா?
கூந்தல் என்னம்மா?
பார்க்கின்றாள் பார்வதி.
ஆமா.
ஆண்டவனே, இப்ப எங்க பகவானே போனீங்க?
ஏய், படி இழந்துட்டு வாரம்மா.
படியளக்க போனேன்.
ஆமா.
இந்த உலகத்திலே எல்லா ஜீவனுக்கும் பட்டினி இல்லாமல் படியளந்து வந்தீங்களா?
சரி. இல்லாமல் இதுல என்னம்மா சந்தேகம்?
அதுல என்னம்மா சந்தேகம்? இந்த உலகத்திலே எறும்பு முதல் யானை வரைக்கும், கல்லில் உள்ள தேரை முதல் கருவில் இருக்கக்கூடிய சிசுக்களுக்கும் அவரவருக்கு அளந்தபடி ஒருத்தருக்கு கூட்டியும் படி இழப்பேன், குறைச்சும்படி இழப்பேன்.
ஆமா. சரி. ஆமா. கிழக்கும். ஆமா. அளந்திருப்பேன். ஆமா.
அவரவர் தளபதிக்கு ஏற்ப படியளந்துதாம வந்தேன்.
ஏற்ப அந்த
அதுல என்ன சந்தேகம் என்று கேட்க பார்க்கின்றாள் பராசக்தி.
கேட்க.
ஆண்டவனே, என்னிடத்தில் 2 ஜீவன்கள் 3 நாளாக பட்டினம் இருக்கின்றது.
என்ன என்ன? சரி. ஆமா. அப்படியா?
அந்த ஜீவனுக்கு எந்த பகவான் படி இழந்தார்?
சரி.
இதுதான் என்னுடைய கேள்வி என்று கேட்க பார்க்கின்றார் ஆண்டவன்.
கேட்க என்ன?
அம்மா பார்வதி, உன்னிடத்தில் 2 ஜீவன்கள் 3 நாளாக பட்டினியா இருக்கின்றதா?
ஏ பார்வதி, ஆமா. ஆமா. ஆமா பகவானே.
அந்த ஜீவன் இருக்கா செத்து போச்சா? பாரம்மா என்று சொல்ல பார்வதோ தேவியானவள்
சொல்ல ஆமோ.
அவ முந்தானைய கையிலெடுத்து கையிலெடுத்து
கையிலடே கையிலடே
முக்கண்ண தேவி பார்வதியாள்
ஏ முந்தானைய கையிலடே
கையிலெடுத்து
முக்கண்ணன் தேவி பார்வதியாள்
முடிச்சத்தான அம்மாவுக்காளா ஏய் முக்கண்ணன் தேவி பார்வதியாள்
ஆள் பார்வதியால்.
சிமிழு கூட பார்வதி கையில எடுக்க.
கோயிலோடுகள்.
சிமிழு கூடு கையில எடுத்து.
கோயிலோடு.
சிறையாணி பூட்டத்தான.
நீங்கோ போட்டதானே.
பூட்டத்தான.
போட்டதானே.
பார்வதி துறக்கோள.
போட்டதானே.
பூட்டத்தான.
பார்வதியாள் திறகாலே.